ஹமாஸ் பிடியில் உள்ள பணைய கைதிகளை பாலஸ்தீனர்கள் இஸ்ரேல் வசம் ஒப்படைக்காவிட்டால் பேரழிவை சந்திக்க நேரிடும் என இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கேட்ஸ் எச்சரித்துள்ளார். ஹமாஸை அதிகாரத்தை விட்டு பாலஸ்தீனர்கள் விரட்ட வேண்டும் என கூறிய அவர், டிரம்பின் அறிவுரையை ஏற்று விருப்பப்பட்டவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்றுவிடுங்கள் எனவும் அவர் கூறியுள்ளார். போர் நிறுத்தத்திற்கு மத்தியில் கடந்த இரண்டு நாட்களாக காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் வான் தாக்குதலில் நூற்று எண்பத்து மூன்று குழந்தைகள் உட்பட நானூற்று முப்பத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர்.